எங்களுக்கு உருவாக்கி கொடுத்த கலையை உங்ககிட்ட இந்த நேரத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு காட்டுறேனுங்க. எந்திரங்கள் வந்து எத்தனையோ எந்திரங்கள் இருக்குது. எந்திரங்களையே மிகப்பெரிய அற்புதமான எந்திரம் என்னை பொறுத்த வரைக்கும் இதுதானுங்க. இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. பெருமாளுடைய பகவானுடைய 10 அவதாரம். இந்த மாதிரி எந்திரம் நிச்சயமாக சொல்கிறேனுங்க, எப்பேற்பட்டவராலையும் அவ்வளோ சீக்கிரம் செய்திட முடியாது. அப்பேற்பட்ட எந்திரம் இது. இந்த கடைசியில் நாராயணன் இருப்பார், மூலவர் நாராயணன் முதல் இது. இதில் இருந்து 10 அவதாரங்கள், இந்த தசாவதாரங்கள் சொல்லுவோம் இல்லைங்களா, 10 அவதாரங்கள். ஒவ்வொரு அவதாரத்துக்கு உண்டான மந்திரம், ஒரு அவதாரத்துக்கு உண்டான எந்திரம். இது உங்கள் வாழ்க்கையை சரிப்படுத்தும், வாழ்வாதாரத்தை அதிகரிக்கும், உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய முழுமையான வளர்ச்சியை வர வச்சு கொடுக்கும்.